சொந்தங்களை வெங்காய குழம்பு பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. வெங்காய குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போம். எண்ணெய் சூடாக இருந்துச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகா வதங்கி வந்துட்டு நம்ம வெட்டி தக்காளியும் வதக்கி எடுத்துக்கிறோம். என்ன சொந்தங்களே, வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கி வந்துருச்சு. அடுத்த என்ன வேலை, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலாவை சேர்த்துருவோம் சொந்தங்களே. லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்குறோங்க. சொந்தங்களே இந்த மசாலையோடய 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையுமே சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே நல்லாவே நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இதோட அரைச்சிட்டு வந்து தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு கொதிச்சு வர குழம்போட நம்ம வறுத்து வச்ச முதுக்கத்தில் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வச்சு ஒரு ருசியான வெங்காய குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க.